கழுத்து வலி, தோள்பட்டை வலி, இடுப்பு வலி எங்கே இருந்தாலும் சரி, அந்த இடத்துல இந்த எண்ணெயை வந்து நீங்கள் தடவி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு சிறப்பான பலனை தரக்கூடிய இந்த ஒற்றை மூலிகை இந்த விராலி அப்படின்றது.
மூட்டு சார்ந்த வலியினால கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? வலிக்குதுன்னு ரொம்ப நிறைய தேடலோட இருக்கீங்களா? எதுவும் பண்ண வேணாங்க. ஐயா சொன்ன மாதிரி இந்த விராலி மூலிகை கண்டிப்பா எளிதில் கிடைக்கக்கூடிய மூலிகை தான். இந்த விராலி மூலிகை கிடைச்சதுன்னா ஐயா சொன்ன முறையில பயன்படுத்தி நீங்களும் வலியிலிருந்து விடுபடுங்க. உணவே மருந்து நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிமேகலை. நம்ம இன்னைக்கு சித்த வைத்தியர் திரு மதிப்புக்குரிய கனகராஜ் ஐயா அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். ஐயா நமக்கு நிறைய மூலிகைகளோட மருத்துவ பயன்களை பத்தி சொல்லிட்டு இருக்காரு. இன்னைக்கு நாம ஒரு அற்புதமான இடத்துல தாங்க வந்திருக்கோம். மலை சார்ந்த இடத்துல இருக்கோம். ஒரு அருமையான ஒரு மூலிகை தான் இந்த மூலிகை. இதனுடைய பெயர் என்ன, இதனுடைய பயன்கள் என்னன்னு வாங்க ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்
ஐயா, இது என்ன மூலிகை, இதனுடைய மருத்துவ பயன்கள் என்னன்னு மக்களுக்காக சொல்லுங்க ஐயா.
இந்த மூலிகையோட பேர் விராலி அப்படின்னு சொல்லுவாங்க.
சரிங்க ஐயா.
முக்கியமாக நரம்பு மண்டலங்களை பலப்படுத்துறதுக்கு ஒரு அற்புதமான மருந்து இந்த விராலி அப்படின்றது.
சரிங்க ஐயா.
அது இல்லாமல் மூட்டு வலி இது மாதிரியான பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இதில் வந்து தைலம் காய்ச்சலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது உள்ளுக்கு வந்து சூரணம் செஞ்சு சாப்பிடலாம். இப்போ கடுமையான மூட்டு வலியில் பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க அப்படின்னா முதல்ல இதில் எப்படி தைலம் செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த விராலியை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு இலையை உருவிக்கலாம். இது ஒரு கைப்பிடி அளவுக்கு உருவுறோம் அப்படின்னா அது கூட பார்த்தீங்க அப்படின்னா வேறு சில மூலிகைகள் தேவை அப்படின்னா எடுத்துக்கலாம். இல்லைன்னா இது மட்டுமே போதும். ஏன்னா அதாவது மூட்டு வலிக்கு அப்படின்னா பார்த்தீங்கன்னா முடக்கத்தான், தழுதாலை, நொச்சி, மஞ்சனத்தி இது மாதிரியான நிறைய மூலிகைகள் இருந்தாலும் இந்த ஒரு மூலிகையே வந்து சிறப்பாக வேலை செய்யக்கூடியது.
ம்.
அதனால் இந்த மூலிகை ஒரு கைப்பிடி அளவுக்கு உருவிட்டோம் அப்படின்னா 1 லிட்டர் நல்லெண்ணெய், அந்த எண்ணெயில் இதை போட்டு சிறு தீயில நல்லா முருக காய்ச்சணும்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
காய்ச்சி வடித்தோம் அப்படின்னாக்கா ஒரு பொன்னிறத்துக்கு வந்து அந்த எண்ணெய் கலர் மாறிடும். அதுக்கு பிறகு இதை வடித்து நாம் தனியாக வச்சுக்கலாம்.
சரிங்க.
தனியாக வச்சுக்கிட்ட பிறகு இப்போ 1 லிட்டர் எண்ணெய் இருக்குன்னா ஒரு 10 கிராம் அளவுக்கு பச்சை கற்பூரம் நுணுக்கி போட்டு மூடி வச்சிடணும்.
ம்.
அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னா பாதிப்பு இருக்கிற இடத்துல வந்து இந்த இடம், அது நீங்கள் கழுத்து வலி, தோள்பட்டை வலி, இடுப்பு வலி எங்கே இருந்தாலும் சரி, அந்த இடத்துல இந்த எண்ணெயை வந்து நீங்கள் தடவி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு சிறப்பான பலனை தரக்கூடிய இந்த ஒற்றை மூலிகை இந்த விராலி அப்படின்றது.
சரிங்க ஐயா.
இதையே வந்து நம்ம நிழலில் உலர்த்தி பவுடர் பண்ணி, அதாவது வஸ்திரகாயன்னு சொல்லுவாங்க, ரொம்ப மெல்லிய துணியில் வந்து அதை சலிச்சு எடுக்கிறது வஸ்திரகாயம். அதாவது சாப்பிட்ட உடனே அது ஜீரணிச்சு எனர்ஜியை கொடுக்கக்கூடியது.
சரிங்க ஐயா.
அப்படி பவுடர் பண்ணி அது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சுடுதண்ணியில் கலந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாலும் உள்ளுக்குள்ளே போய் இன்னும் வேகமாக வந்து அந்த பாதிப்புலேருந்து ரெக்கவர் பண்ணும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மூலிகை தான் வந்து இந்த விராலி அப்படின்றது.
அற்புதங்க ஐயா. நேயர்களே, நீங்களும் மூட்டு சார்ந்த வலியினால கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? வலிக்குதுன்னு ரொம்ப நிறைய தேடலோட இருக்கீங்களா? எதுவும் பண்ண வேணாங்க. ஐயா சொன்ன மாதிரி இந்த விராலி மூலிகை கண்டிப்பா எளிதில் கிடைக்கக்கூடிய மூலிகை தான். இந்த விராலி மூலிகை கிடைச்சதுன்னா ஐயா சொன்ன முறையில பயன்படுத்தி நீங்களும் வலியிலிருந்து விடுபடுங்க. இந்த மாதிரி நிறைய மருத்துவ குறிப்புகள், மூலிகையின் பத்தின பயன்கள் உங்களுக்கு தேவைப்பட்டா தொடர்ந்து காணொலியை பாருங்க. தேவைப்படுறவங்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சிறந்த மருத்துவ பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் ஐயா. நன்றிங்க ஐயா.
வணக்கம்.